Hi students, twelfth physics lesson டூவில் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின் உங்கள் புக் பேக்கில் மூன்றாவது ஃபைவ் மார்க் கொஸ்டினாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம செகண்ட் லெசனில் அண்ட் ஃபஸ்ட் லெசனில் எல்லா கொஸ்டினுமே அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டா பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு twelfth physics lesson one and lesson two அப்படின்னு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மின்தடையாக்கிகள் தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்புகளில் இணைக்கும் பொழுது அதன் தொகுபயன் மின்தடை மதிப்புகளை தருவி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, தொடர் இணைப்பு மின்தடையாக்கி. ஃபர்ஸ்ட் டயக்ராம் வரைஞ்சுக்கோங்க. ஒரு பேட்டரி இருக்கு, அந்த பேட்டரியில இருந்து அடுத்து என்ன இருக்கும், R two R one R two R three அப்படிங்கிற மின்தடையாக்கிகளை நம்ம தொடர் இணைப்புல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இணைச்சிருக்கோம். சரிங்களா? ஓகேங்களா? கரண்ட் ஃப்ளோ எப்படி இருக்கும் பாருங்க, இப்படி ஆரம்பிச்சு இங்க வந்து இங்க வர்றது கரண்ட் ஃப்ளோ. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்தடையாக்கிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இணைப்பது தொடர் இணைப்பாகும். இப்போ தொடர் இணைப்புனா என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு இந்த மின்தடையாக்கி, அடுத்து இந்த மின்தடையாக்கி, இந்த மின்தடையாக்கி, இப்படி மின்தடையாக்கிகள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்தடையாக்கிகள் என்ன இணைப்புல இணைக்கும், தொடர் இணைப்புல ஒன்றன் பின்னால ஒன்றாக இணைக்கிறோம். அதுக்கு பேர் தான் என்ன இணைப்புன்னு பேர் அப்படின்னா தொடர் இணைப்பு. சரிங்களா? இப்போ இதுல பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு மூணு எடுத்திருக்கோம், மூன்று மின்தடை எடுத்திருக்கோம். என்னென்ன மின்தடை அப்படின்னா R one R two R three அப்படின்னு நம்ம மூன்று மின்தடையாக்கிகளை எடுத்திருக்கோம். இதுல பாய இதுல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு, ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு வி ஒன்னும், ஆர் டூல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு வி டூனும், ஆர் த்ரீல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா we three அப்படின்னு வச்சிருக்கோம். அதுதான் எழுதியாச்சு. சரிங்களா? இதுல மெயின் பாயிண்ட் இதான், எல்லா மின்தடையாக்கிகளிலும் ஒரே அளவிலான மின்னோட்டம் ஐ பாயும். சரிங்களா? இப்போ மூன்று மின்தடையாக்கி, இந்த மூன்று மின்தடையாக்கிகளையும் ஒரே அளவு மின்னோட்டம் தான் என்ன செய்யும் அப்படின்னா பாயும். இதுல பாயக்கூடிய மின்னோட்டத்தை நம்ம என்ன வச்சிருப்போம் அப்படின்னா ஐ அப்படின்னு வச்சிருப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா மின்னோட்ட ஓம் விதியை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ண போறோம். இப்போ ஓம் விதி நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா தெரியும், V equal to I R S. இந்த எஸ் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா தொடர் இணைப்பை குறிக்குது. என்ன இணைப்பு? தொடர் இணைப்பு. சரிங்களா? ஸோ என்ன எடுத்திருக்கோம், மொத்தம் மூணு எடுத்திருக்கோமா, V one V two V three அப்படிதானே? V one V two V three. இதோட மின்தடையாக்கி என்னது, R one R two R three. So இந்த ஃபார்முலால என்ன போடுறோம், we one we ஒன்ல கூட மின்தடையாக்கி என்னது R one, V two V two கூட மின்தடையாக்கி என்னது ஆர் டூ, இங்க we three, இங்க என்னது ஆர் த்ரீ. சரிங்களா? இப்போ மொத்த மின்னழுத்த வேறுபாடு எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போறோம்னா கூட்ட போறோம். மொத்த மின்னழுத்தோட வேணும் வேணும் அப்படின்னா V equal to V one plus V two plus V three மூணையும் கூட்ட போறோம். சரிங்களா? ஸோ வியோட மதிப்பு இங்கே எழுதியாச்சு, வி டூவோட மதிப்பு வி த்ரீயோட மதிப்பு எழுதியாச்சு. இப்போ எல்லாத்துலயும் என்னது காமனா இருக்குன்னு பாருங்க, ஐ காமனாக இருக்கா? ஸோ இந்த மூணு டேர்ம்ல இருந்தும் ஐயை காமனாக வெளியே எடுத்தாச்சு. ஸோ இப்போ இந்த ஐயும் இந்த ஐயும் என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும்? ஆர்எஸ், எஸ்ங்கிறது என்னது? தொடர் இணைப்பு. R S equal to R one plus R two plus R three. சரிங்களா? இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொகுபயன் மின்தடைக்கியானது தனித்தனி மின்தடைகளின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு நமக்கு இதுல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பக்க இணைப்புல இருக்கக்கூடிய மின்தடையாக்கி. சரிங்களா? ஸோ மின்னழுத்த வேறுபாட்டிற்கு குறுக்கே பல மின்தடையாக்கிகளை இணைத்தால் அவை பக்க இணைப்பில் உள்ளன. அதாவது இந்த மின்னழுத்த வேறுபாட்டுக்கு குறுக்க பல மின்தடையாக்கிகளை இணைச்சோம் அப்படின்னா அதுதான் என்ன இணைப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்க இணைப்பு. சரிங்களா? இப்போ இதில் எத்தனை மின்தடையாக்கிகள் பயன்படுத்திருக்கோம்னா R one, R two, R three அப்படிங்கிற மூன்று மின்தடையாக்கிகள் பயன்படுத்தியிருக்கோம். இதுல பாயக்கூடிய மின்னோட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ஒன்ல ஐ ஒன் அப்படிங்கிற மின்னோட்டமும், ஆர் டூல ஐ டூ அப்படிங்கிற மின்னோட்டமும், ஆர் த்ரீல ஐ த்ரீ அப்படிங்கிற மின்னோட்டமும் இதுல என்ன செய்து பார்த்தீங்க அப்படின்னா பாயுது. இப்போ எல்லா மின்தடையாக்கிகளும் ஒரே அளவான மின்னழுத்த வேறுபாடு தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். R one, R two, R three இந்த மூணுலுமே ஒரே அளவிலான மின்னழுத்த வேறுபாடு தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். இப்போ நம்ம ஓம் விதியை பயன்படுத்த போறோம். I equal to V by R P. சரிங்களா? ஸோ இதுல நம்ம பாயக்கூடிய மின்னோட்டங்கள் என்ன வச்சிருக்கோம்? I one, I two, I three. இதோட ரெசிஸ்டன்ஸ் என்னது? R one, R two, R த்ரீயா? So இந்த விக்கு பதிலாக இந்த வி மாறாது, ஏன்னா ஒரே அளவான மின்னழுத்த வேறுபாடு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறாகும். இந்த ஐக்கு பதிலாக ஐ ஒன், இந்த பின்னு இருக்கா, பிங்கிற எதை குறிக்க அப்படின்னா பக்க இணைப்பை குறிக்கி. ஸோ இந்த பிக்கு பதிலாக என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆர் ஒன். அதே மாதிரி இங்கே I two, R two, I three, R three எழுதிச்சா? இப்போ இந்த மூணையும் கூட்ட போறேன். சரிங்களா? அப்போ I equal to I one plus I two plus I three போட்டாச்சா? ஐ ஒனுடைய மதிப்பை இங்கே எழுதியிருக்கேன், ஐ டூனுடைய மதிப்பு, ஐ த்ரீயுடைய மதிப்பு, இந்த ஐயினுடைய மதிப்பு இங்கே எழுதியாச்சு. சரிங்களா? இதில் எல்லாத்துலையும் என்னது காமனாக இருக்கும் பாருங்க, இங்கேயும் வி இருக்கு, இங்கேயும் வி இருக்கு. ஸோ மூணுல இருக்கக்கூடிய வியும் காமனாக வெளியே எடுத்தாச்சு. ஸோ இந்த வியும் இந்த வியும் என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு விட என்ன வந்திருக்கும் பாருங்க, one by R P equal to one by R one plus one by R two plus one by R three. பக்க இணைப்பில் உள்ள தனித்தனி மின்தடையாக்கிகளின் தலைகீழ் மதிப்புகளின் கூடுதல், இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தலைகீழ் மதிப்புகளின் கூடுதல் தொகுபயன் மின்தடையின் தலைகீழ் மதிப்புக்கு சமம் அப்படிங்கிறத கண்டிப்பா எழுதணும். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான், நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஒன் டைம் பார்த்தா கூட போதும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற எந்த பாடத்துக்கு புக் பேக் கொஸ்டின் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.